எந்த பறவையால் சூரியனை நேரடியாக பார்க்க முடியும்? ஏ பருந்து, பி கழுகு, சி ஆந்தை, டி மயில். சரியான விடை பி கழுகு. அடுத்த வினா. மின்னலின் சராசரி நீளம் என்ன? ஏ நான்கு கிலோமீட்டர், பி ஆறு கிலோமீட்டர், சி எட்டு கிலோமீட்டர், டி பத்து கிலோமீட்டர். சரியான விடை பி ஆறு கிலோமீட்டர். அடுத்த வினா. பிரான்சில் எந்த பழம் அதிகமாக விளைகிறது? ஏ ஆப்பிள், பி கொய்யா பழம், சி மாம்பழம், டி திராட்சை. சரியான விடை டி திராட்சை. அடுத்த வினா. கிரீன் டீ உற்பத்தியில் முன்னணியில் உள்ள நாடு எது? A India, B Germany, C America, D China. சரியான விடை டி சீனா. அடுத்த வினா. உலகில் அதிக ரப்பர் பயிரிடப்படும் நாடு எது? A America, B Australia, C Canada, D India. சரியான விடை பி ஆஸ்திரேலியா. அடுத்த வினா. உலகிலேயே மிகச் சிறிய பறவை எது? ஏ குருவி, பி மயில், சி ஹம்மிங் பேர்ட், டி குயில். சரியான விடை சி ஹம்மிங் பேர்ட். அடுத்த வினா. முதல்வராக இருந்தபோது தமிழ்நாட்டில் மதுவை தடை செய்தவர் யார்? A Jayalalithaa, B Karunanidhi, C M G R, D Rajaji. சரியான விடை டி ராஜாஜி. அடுத்த வினா. பிறந்த உடனே தன் தாயை உண்ணும் உயிரினம் எது? ஏ பாம்பு, பி கரையான், சி தேள், டி சிலந்தி. சரியான விடை சி தேள். அடுத்த வினா. மனித உடலில் அதிக எலும்புகள் உள்ள பகுதி எது? ஏ கால், பி கை, சி முதுகு, டி தலை. சரியான விடை பி கை. அடுத்த வினா. கோல்கேட்டில் எந்த விலங்கின் இரத்தம் கலக்கப்படுகிறது? ஏ பூனை, பி நாய், சி பன்றி, டி எதுவுமில்லை.
சரியான விடை டி எதுவுமில்லை. அடுத்த வினா. உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எப்போது? ஏ ஜனவரி ஒன்று, பி மார்ச் ஐந்து, சி மே முப்பத்தொன்று, டி டிசம்பர் ஒன்பது. சரியான விடை சி மே முப்பத்தொன்று. அடுத்த வினா. உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த இரத்தத்தை கொண்ட விலங்கு எது? ஏ பாம்பு, பி நண்டு, சி தவளை, டி பச்சோந்தி. சரியான விடை பி நண்டு. அடுத்த வினா. இந்தியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம் எது? A Mumbai, B Delhi, C Bengaluru, D Chennai. சரியான விடை ஏ மும்பை. அடுத்த வினா. கசப்புகளின் அரசன் என அழைக்கப்படுவது எது? ஏ வேப்பிலை, பி பாகற்காய், சி ஜாதிக்காய், டி நிலவேம்பு. சரியான விடை டி நிலவேம்பு. அடுத்த வினா. ஃபாஸ்ட் ஃபுட் அதிகம் சாப்பிடுவதால் ஏற்படும் விளைவு? ஏ உடல் எடை, பி கண் சுழற்சி, சி அல்சர், டி தலைவலி. சரியான விடை ஏ உடல் எடை. அடுத்த வினா. உலகிலேயே அதிக மருத்துவர்கள் கொண்ட நாடு எது? A Russia, B India, C China, D Japan. சரியான விடை சி சீனா. அடுத்த வினா. எந்த பழத்தில் அதிக கால்சியம் உள்ளது? A kiwi, B strawberry, C மாதுளை, டி ஆரஞ்சு. சரியான விடை ஏ கிவி. அடுத்த வினா. இந்தியாவில் எந்த மொழி அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது? ஏ ஆங்கிலம், B Kannada, C Hindi, D Tamil. சரியான விடை சி ஹிந்தி. அடுத்த வினா. பறவைகளின் இதயம் எத்தனை அறைகளை கொண்டது? ஏ ஒன்று, பி நான்கு, சி ஏழு, டி ஒன்பது.
சரியான விடை பி நான்கு. அடுத்த வினா. எந்த உயிரினத்தின் வால் துண்டிக்கப்பட்டாலும் மீண்டும் வளர்கிறது? ஏ பல்லி, பி முதலை, சி பாம்பு, டி கழுதை. சரியான விடை ஏ பல்லி. அடுத்த வினா. கோடை காலத்தில் அதிகம் உண்ணப்படும் காய்கறி எது? ஏ சுரைக்காய், பி கத்தரிக்காய், சி காலிஃப்ளவர், டி முள்ளங்கி. சரியான விடை ஏ சுரைக்காய். அடுத்த வினா. அதிக எண்ணெய் உணவு சாப்பிட்டால் எந்த நோய் வர வாய்ப்புள்ளது? ஏ இதய நோய், பி பித்தம், சி சர்க்கரை நோய், டி நரம்பு தளர்ச்சி. சரியான விடை ஏ இதய நோய். அடுத்த வினா. எந்த நாட்டில் தொலைக்காட்சி கண்டுபிடிக்கப்பட்டது? A India, B Germany, C Scotland, D America. சரியான விடை சி ஸ்காட்லாந்து. அடுத்த வினா. இந்த செடி வீட்டில் செழித்து வளர்ந்தால் வீட்டுக்காரரின் மரணம் நெருங்கிவிட்டது என்று அர்த்தம். ஏ கறிவேப்பிலை, பி துளசி, சி ஆருடம், டி கள்ளி முளையான். சரியான விடை டி கள்ளி முளையான். அடுத்த வினா. மனிதர்களைப் போல பேசக்கூடிய பறவை எது? ஏ மயில், பி கிளி, சி கழுகு, டி புறா. சரியான விடை பி கிளி.